அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அறிவியல் கூறும் அதிகாலை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதிகாலை தொழுகையில் இரவு நேரத்து வானவர்களும் பகல் நேரத்து வானவர்களும் ஒன்று சேர்கின்றனர். இதை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் விரும்பினால் அதிகாலையில் ஓதுவதை கடைபிடியுங்கள், ஏனெனில் அதிகாலையில் ஓதுவது வானவர்களால் சாட்சியம் சொல்லப்படக்கூடியதாகும் என்கின்ற அல் குர்ஆன் அத்தியாயம் 17 சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் 78 ஓதிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 4717 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் குறித்து தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆன்மீக ரீதியாக பார்க்கின்ற போது வானவர்கள் அதிகாலையில் ஒன்று சேர்கின்றனர் என்கின்ற ஒரு செய்தி. வேதமறை குர்ஆனுடைய வரிகள், அதிகாலையில் ஓதுவதை கடைபிடியுங்கள், அதிகாலையில் ஓதுவது வானவர்களால் சாட்சியம் சொல்லப்படக்கூடியது என்கின்ற இந்த உள்ளமையையும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. நரம்பியல் துறை சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் மனித மூளையின் ஆற்றலை நவீன கருவிகளை கொண்டு ஆய்வு செய்தார்கள். மூளையின் ஆற்றல் முழுமையாக அறியப்படவில்லை என்றாலும் அவர்கள் கண்டுபிடித்தவரை சராசரியாக மனித மூளையின் ஆற்றல் 30 முதல் 40% இருக்கின்றது. ஆனால் ஒரு அதிசயம் என்னவென்றால், அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பாக சுமார் 1.5 மணி நேரம் மனித மூளையின் ஆற்றல் 70% அமையப்பெறுகின்றன என்று தெளிவுபடுத்துகிறார்கள். மூளையின் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும்போது அதிகாலை தொழுகையை தொழுது தங்கள் அலுவல்களை துவங்கும்படி இஸ்லாமியர்கள் பணிக்கப்பட்டுள்ளார்கள்.
பெண்களின் வயிற்றில் கருவுருவாக காரணமாக இருக்கக்கூடிய சினை முட்டை, அதனுடைய உற்பத்தி அவர்களுடைய உடலின் வெப்பநிலை சீராக இருப்பதின் மூலமாகவே ஏற்படுகிறது. அதிகாலை நேரத்தில் அவர்களுடைய உடம்பில் அங்க தூய்மை அல்லது குளிப்பின் மூலம் தண்ணீர் படும் போது பெண்களின் உடலில் வெப்பநிலை சீராக இருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்கிறார்கள். இதன்படி ஒரு பெண் அதிகாலையில் எழுந்து குளித்து அல்லது அங்க தூய்மை செய்து அதிகாலை தொழுகையை தொழுவதால் அவர்களின் உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பநிலை சமச்சீராக இருக்கும் என்று அறிவியல் ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. அதிகாலை நேரத்தில் நாமும் நேரத்தோடு எழுந்து நம்முடைய பிள்ளைகளையும் நேரத்தோடு எழுப்பி அவர்களையும் அதிகாலை தொழுகைக்கு தொழும்படி நாம் கட்டளை பிறப்பிக்க வேண்டும். அப்படியே அந்த நடைமுறையை காலங்காலமாக பின்பற்றுகின்ற வகையிலே உண்டான ஒரு நிலைப்பாட்டை அவர்களுக்கு உருவாக்கி தர வேண்டும். அப்படி செய்தால் நாமும் நம்முடைய சந்ததிகளும் மூளையினுடைய அந்த ஆற்றல் திறம்பட இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு எண்ணற்ற வெற்றிகளை ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் அடைந்து கொள்ள முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.